அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜி ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆக்சுவலி பைபிள் வந்து இவ்வளோ நாள் நான் கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன். என்ன ரீசன் அப்படின்னா வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியாத காரணத்தினால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஆடியோவாகவே கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஆடியோவாகவே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கொஞ்ச நாள் கண்டிப்பாக ஆடியோவாக தான் வரும். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக வீடியோவாக வந்து உட்கார்ந்து உங்க முன்னாடி பேசுகிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து இந்த ஆடியோ புக்குக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு நம்ம பைபிளில் பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களோடு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கர்த்தர் சொல்றாரு. அந்த தலைப்பு பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய மோசே இருக்கார்ல, இவர் வந்து ஒரு இடத்துக்கு வந்து பாலைவனத்தில் அந்த தங்கி இருக்கும் போது கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் உங்க கூடலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக கூட்டு போறதுக்கு உங்களை வந்து முன்னிறுத்தி, அதாவது வந்து அந்த பாதைகளை கரெக்டாக பார்த்து கூட்டு போறதுக்காக ஒரு தூதுவனை உங்க கூட நான் அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்ட மோசோ மற்ற மக்கள் எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க, ஷாக்கும் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க அந்த கானான் தேசத்துக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஏழு ராஜ்யங்கள் இருக்கும், ஏழு அரசர்கள். ஸோ அவங்க எல்லாத்தையுமே நான் விரட்டிடுவேன், உங்களுக்கு அந்த இடத்த நான் வந்து கொடுத்துருவேன் அப்படின்றப்ப இந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க வந்து எங்க கூட வந்தே ஆகணும், அப்படி நீங்க வரல அப்படின்னா நாங்க வந்து இந்த நகையெல்லாம் போடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகையும் கழட்டிடுறாங்க. இந்த பூ வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, நகை போடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து வாக்குறுதி கொடுத்துறாங்க. ஆனா நம்ம இயேசு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல நான் கண்டிப்பா உங்க கூட வரமாட்டேன், ஏன்னா நீங்க ஒழுக்கமானவங்க இல்ல, ஒருவேளை வந்து அப்படின்னா நான் உங்களை கொல்ல வேண்டியிருக்கும், அதனால வேணா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இருந்தாலும் மக்கள் இப்படி ஒரு பிடிவாதமா சொல்லவும், சரி அப்ப நான் வர்ற வரைக்கும் நீங்க நகைகள் அணிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நம்ம மோசம் இருக்காருல, இதெல்லாம் வந்துட்டு கேட்டதுக்கு அப்புறம் அவருமே ஷாக் ஆயிடுறாரு. அதே நேரத்துல வந்து அடிக்கடி நம்மளுடைய கர்த்தர் என்ன பண்றாருன்னா, உன்னை கூடாரத்துக்குள்ள வந்து வந்து போறாரு. அதுக்கு வந்து ஆசாரிப்பு கூடாரம் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வச்சிருக்காங்க. என்ன மேட்டர் அப்படின்னா, நம்ம மோசம் இருக்காருல, அவர் வந்து அவங்க கூட கூட்ட அந்த மக்கள் இருக்காங்களா, அவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு ஒரு கூடாரம் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டு ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ்ல வந்து தனியா ஒரு கூடாரத்தை அமைக்கிறாரு. என்ன மேட்டர் அப்படின்னா, நம்ம மோசம் இருக்காருல, இவர் வந்து கர்த்தர் கூட அடிக்கடி பேசணும்ல, அதுக்காகவே இந்த ஆசாரிப்பு கூடாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை அமைக்கிறாரு. இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய கர்த்தர் வந்து மேல இருந்து அந்த மேக மூட்டங்களோட சேர்ந்து வந்து கீழே இறங்கி அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி நிக்கிற போது டக்குன்னு ஒரு மின்னல் வெட்டு மாதிரி வெட்டுறாரு. டக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள நம்முடைய கர்த்தர் உள்ள போயிடுறாரு. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்துட்டு கடவுளே கர்த்தரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வணங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்முடைய கர்த்தர் உள்ள போனவர் நம்முடைய மோச கூட வந்துட்டு எப்பயும் போல சகஜமா பேசி பழகி, அதாவது ஒரு நல்ல நண்பன் பேசினா எப்படி இருக்கும் அது மாதிரி பேசி பழகுறாரு. மோசோ அவருடைய கேள்வியில கேட்கிறாரு, கர்த்தரும் அவருடைய பதில சொல்றாரு, நிறைய விஷயங்கள் பேசிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணிக்கிட்டு நம்மளுடைய மோசோ வந்து ரெகுலரா வந்துகிட்டு இருக்காரு. கர்த்தர் வந்து அந்த கூடாரத்துக்கு ரெகுலரா வராருல, அப்ப வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் நம்ம மோசோ வந்து கர்த்தருடைய காலில் வந்து முதல்ல மன்னிச்சிருங்க, இந்த மக்களையும் மன்னிச்சிருங்க, என்னையும் மன்னிச்சிருங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க சொன்னீங்கன்னா நான் இந்த மக்களை கூப்பிட்டு வந்தேன் வழி நடத்தி, இப்ப என்னடானா நீங்க வழி நடத்திக்கிட்டு இருக்கப்போ திடீர்னு வந்து உங்க தூதுவர் ஒருத்தர் வந்து வழி நடத்துவார் அப்படின்றீங்க, எனக்கு யாருன்னே அவரை தெரியாது, அது மட்டும் இல்ல உங்களுக்கு ஒரு பிரியமான பிள்ளை அப்படின்னு தானே நீங்க சொல்லியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு.
அது மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன எல்லா ரூல்ஸையுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்திருக்கேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா கட்டளையும் இட்டிருக்கீங்க, நான் அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். உங்களையும் நான் வந்து சந்தோஷப்படுத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மோசே சொல்றாரு. இதை கேட்ட கர்த்தர் வந்துட்டு நீ சொல்றதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ வந்து என்னை சந்தோஷப்படுத்திருக்க, ஸோ அதனால வந்துட்டு உனக்கு நான் ஒரு வரம் தரேன். என்ன மேட்டர் அப்படின்னா, நான் சொல்ற சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இங்க இருக்க மக்கள் ஃபாலோ பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நீ சொல்ற மாதிரி நான் உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு ஆர்டர் போடுறாரு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப, ஒன்றும் இல்லை, நீ சீனான் மலைக்கு வா, அங்க வந்த அப்படின்னா அங்க வந்து அந்த புதிய கற்பலகைகள் ரெண்டு எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வந்த அப்படின்னா அதுல வந்துட்டு எல்லா ரூல்ஸையும் நான் சொல்றேன், நீ சொல்ல சொல்ல எழுதிக்கோ அப்படின்றாரு. அதே மாதிரி வந்துட்டு அங்க வர்றதுக்கு முன்னாடி என்னன்னா, நீ மட்டும் தான் அந்த மலைப்பகுதிக்கு வரணும், வேற யாரும் வரவே கூடாது. இன்னொரு ரூல்ஸையும் போடுறாரு, நீ இந்த மலைக்கு மேலே ஏறி வந்து அங்க எழுதி எழுதிக்கிட்டு இருக்கும்போது கீழே வந்து ஆடு மாடு கோழி எல்லாம் புல்லெல்லாம் மேயக்கூடாது, மக்கள் வந்து இந்த மலை வாசியை பக்கத்து கூட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போடுறாரு. ஸோ இதை கேட்டனே நம்ம மோசவும் சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒத்துக்கிறாங்க, மக்களும் ஒத்துக்கிறாங்க. அது மாதிரி நம்ம மோசம் வந்து அந்த கற்பலகையெல்லாம் எடுத்துட்டு மலை மேலே போறாரு. அங்க போனோடனே திடீர்னு ஒரு மேகம் மாதிரி வருது. பார்த்தா கீழே அந்த மேகத்துல இருந்து நம்முடைய கர்த்தர் இறங்கி வராரு. அவருடைய ஃபேஸை காட்டல, பட் வந்து அவருடைய கழுத்துக்கு கீழே இருக்கிற பகுதியை தான் பார்க்குற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. இப்ப கர்த்தருடைய முதல் ரூல்ஸே என்ன போறாரு அப்படின்னா, அதாவது வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒழுக்குமுறையா வாழணும் அப்படிங்கறதுக்காக இவர் போடுற ரூல்ஸே பாத்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு தவறு செஞ்சாலும் அவருடைய வம்சாவளிகள் முதற்கொண்டு எல்லாரையுமே நான் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு தப்பு பண்ணேன் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், எனக்கு தான் தண்டனைகள் கொடுக்கணும், இதுதான் முறை. ஆனா என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள், என்னுடைய மனைவி, என்னுடைய சொந்த பந்தம் எல்லாத்தையுமே வந்து கொல்றதுங்கிறது தவறு இல்லையா? அதைத்தான் இவரும் சொல்றாரு. அதாவது வந்து இப்ப நான் தவறு பண்ணிட்டா என்னுடைய வம்சம் இருக்காத அளவுக்கு பாத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஃபர்ஸ்ட் ரூல்ஸே அதுதான். அது மட்டும் இல்லை, இவர் இன்னொரு விஷயம் மோசட்ட சொல்றாரு. இங்க பாருப்பா, நான் இப்ப போடக்கூடிய அடுத்தடுத்த ரூல்ஸ் எல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து எந்த ஒரு எதிரி நாட்டு படை வீரர்களும் யாருமே தாக்காத அளவுக்கு நான் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பேன்னு சொல்றாரு. சரிங்க என்ன அதுன்னு சொல்லுங்க அப்படின்றப்ப, நீங்க இங்க இருந்து கானான் தேசம் போறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய எல்லா அரசர்களையும் நான் துரத்திடுவேன், அதை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு உங்களை வந்து நான் உள்ள புகுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அங்க போனோடனே நீங்க கடைபிடிக்க வேண்டிய ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்க இருக்கிற மக்கள் கூட எந்த ஒரு டீலும் போடக்கூடாது, அதாவது உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய பலிபீடங்கள்னு ஒன்று இருக்கும், ஸோ அதையும் உடைச்சிருங்க, அவங்க கும்பிடக்கூடிய தெய்வங்கள்லாம் பொய்யான தெய்வங்கள், அதையும் உடைச்சு நொறுக்கி தள்ளிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் சொல்லியிருக்கிறதே வந்து அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்களை உடைச்சிருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இது ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்துக்களுக்கு ஈடாக தான் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க அந்த மக்கள் கூட வந்து ஒப்பந்தம் போடாதீங்க, அப்படி ஒப்பந்தம் போட்டீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட முதல் வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னா, அவருடைய தெய்வங்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அப்படி வணங்குறதுக்கு விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடும் போது அதுல வந்து பலி எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதையெல்லாம் உங்களுக்கும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, உங்களை கலந்துக்க சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுறப்ப அவங்க வந்து கொடுக்குற சாப்பாடை சாப்பிடணும். அது போக அவங்களுடைய பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஆண்களை கவர்ந்து இழுத்து திருமணம் செய்யற அளவுக்கு போயிருவாங்க. அப்படி திருமணம் செஞ்சோடனே அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆண்களை வந்துட்டு அவங்களுடைய தெய்வங்களை வணங்குறதுக்காக கட்டாயப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இன வெறிய புகுத்துதோ அப்படிங்கறத என்னுடைய சந்தேகம். உங்களுடைய சந்தேகம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருந்தாரு, இது பைபிளே கிடையாது, இது யூதர்களுக்கான பைபிள் அப்படி இப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க தம்பி, நீங்க கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முதல் விஷயம் முதல் முதல்ல எழுதப்பட்ட பைபிள் இதுதான். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த பைபிள் வந்து இங்க வந்துருக்குது. ஸோ அதனால நான் சொல்றது என்னன்னா, இதுதான் பழைய பைபிள், இதுல தான் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு.
இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா நீங்க முதல்ல போய் அந்த பைபிளை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க பேசுங்க, சரியா? இன்னொன்னே சொல்லிடுறேன், நான் வந்து என்னுடைய பர்சனல் கருத்துக்களை வந்து இந்த இடத்துல எதையுமே பதிவு பண்ணல. அந்த பைபிள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். சரி, நம்ம கர்த்தர் வந்து இதோட நிறுத்தினாரா? அதாவது வந்து என்ன பண்றாருன்னா, அவங்க வந்து பொண்ணுங்களை வச்சு இந்த பசங்களை கரெக்ட் பண்ணிடுவாங்கன்னு ரொம்ப இழிவா பேசியிருக்காரு அந்த இடத்துல ஒரு பெண்களையும். அது மட்டும் இல்ல, அவரை சார்ந்த ஆண்களையுமே ரொம்ப கீழ்த்தரமா தான் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த புளிப்பில்லாத ரொட்டி இருக்குல்ல, அதை தான் பண்டிகைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, ஏழு நாளுமே வந்து அந்த புளிப்பில்லாத ரொட்டியை வந்து நீங்க சாப்பிடுங்க, தயவு செய்து புளிக்கிற ரொட்டியை சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காரு. அது போக இந்த அபின் மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த அபிப் மாதம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல எனக்கு முழுசா. ஸோ அந்த மாதத்தை தான் நீங்க எகிப்துல இருந்து வந்தீங்க, அதனால வந்துட்டு நீங்க அந்த அந்த மாதத்திலே வந்துட்டு ஒரு விழா மாதிரி கொண்டாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கூட பரவாயில்ல, ஏதோ விழா கொண்டாட சொல்றாரு, புளிப்பில்லாத ரொட்டியை சாப்பிட சொல்றாரு, அது ஓகே, நல்ல விஷயம் தான். ஆனா இப்ப சொல்ற இந்த விஷயம் தான் ரொம்ப வந்து இதா இருக்குது. என்ன அப்படின்னா, குரூசலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது நம்ம கர்த்தருடைய வம்சாவளியில வந்த இஸ்ரவேல் இருக்கார்ல, இவருடைய வம்சாவளியில வந்த பெண்ணுடைய முதல் குழந்தை, அதாவது பெண்களுக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையை வந்து கர்த்தருக்குரியதாமா, அதை கர்த்தர்கிட்டயே நீங்க ஒப்படைச்சிடணுமா, அந்த குழந்தை பிறந்த உடனே அதை கர்த்தர் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த மிருகங்கள், ஆடுகள், இது போடக்கூடிய முதல் குட்டியுமே இவருக்கு தான் சொந்தமா. இதுல ஒரே ஒரு விதிவிலக்கு வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, கழுதையோட முதல் குட்டியை வந்து அந்த மனுஷங்க வச்சுக்கலாமா. ஆனா அதுக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னா, அந்த கழுதையோட முதல் குட்டியை இவங்ககிட்ட கொடுத்துட்டு திரும்ப இவங்க வந்து இன்னொரு ஆடு குட்டி போடும்ல, அந்த ஆட்டோட முதல் குட்டியை கொடுத்துட்டு அந்த கழுதையை வாங்கிக்கணுமா. அப்படி ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள அதை வாங்கலாம் அப்படின்னா இவர் என்ன பண்ணுவார்னா, அந்த கழுதையோடைய கழுத்தை உடைச்சி கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஹைலைட் என்ன அப்படின்னா, காணிக்கை இல்லாம இவரை யாருமே பார்க்கவே வரக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் போட்டிருக்காரு. இப்போ இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டாரு. அடுத்த ரூல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, இந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்க தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் சண்டே நமக்கு லீவ் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க உருவாக்குனதான் நம்ம வந்து தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பட் அதை உருவாக்குனது நம்மளுடைய கர்த்தர் தான். ஆமாங்க, என்ன அப்படின்னா, நம்ம வாரத்துல ஆறு நாள் வேலை பார்த்து ஏழாவது நாள் லீவு அப்படிங்கிற கான்செப்டை முத முதல்ல வந்துட்டு நம்மளுடைய கர்த்தர் தான் கொண்டு வந்தாரு. அவர் தான் அவங்களுடைய மக்களுக்கு வந்துட்டு வாரத்துல ஆறு நாள் வேலை பாருங்க, ஏழாவது நாள் எக்காரணத்தை கொண்டு வேலை பார்க்க கூடாது, அது வந்து உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிற நாள், அது வந்து நீங்க ரெஸ்ட் எடுத்து என்னைய மரியாதை பண்ற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த பெந்தகோஸ்து சபை அப்படின்றது இன்னைக்கு நிறைய இடத்துல இருக்கு. பட் இருந்தாலும் கர்த்தர் அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னா, இவங்க லீவா இருக்கிற அன்னைக்கு வந்துட்டு காலையில அந்த பெந்தகோஸ்து சபைக்கு போய் நம்மளுடைய இயேசுநாதரை வந்து வழிபட்டு அவருக்கான மரியாதையை செலுத்திட்டு வந்து தான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய மோசோ வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பகல் நாற்பது இரவு அந்த மலை மேல உட்கார்ந்து கர்த்தர் கூட அவர் சொன்ன எல்லா ரூல்ஸையும் எழுதிக்கிட்டு இருந்திருக்காரு. அதெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் நீங்க கீழே வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபேஸ் வந்து பயங்கர பிரைட்டா இருந்திருக்கு. இது அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க இவர்கிட்ட வர்றதுக்கு. என்னடா இவர் இவ்வளவு பிரைட்டா இருக்க ஃபேஸ், ஒருவேளை கடவுள் ஆயிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகத்துல வராமலே இருக்காங்க. அப்ப வந்து இவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய அண்ணன் ஆரோன், அது போக வந்து அங்க இருக்கக்கூடிய ஊர் தலைவர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து கர்த்தர் இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காருப்பா அப்படிங்கறதெல்லாம் எடுத்து சொல்றாரு. அப்படி எடுத்து சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மூஞ்ச சுத்தி வந்து அந்த துணி மாதிரி போட்டிருக்காரு, வெறும் கண்ணு மட்டும் தெரியுற அளவுக்கு. ஏன் அப்படின்னா அந்த ஃபேஸ் பிரைட்டா இருக்கிறனால மக்கள் வந்து பாக்குறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஃபேஸ் வந்து கவர் பண்ணியே தான் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்த்தர்ட்ட பேசுறப்ப மட்டும்தான் அந்த வந்து ரிமூவ் பண்ணியிருக்காரு. மற்ற நேரத்தெல்லாம் ஃபேஸை கவர் பண்ணி தான் இருந்திருக்காரு. இப்போ என்ன பண்றாருன்னா இந்த மக்கள்கிட்ட எல்லா ரூல்ஸும் எடுத்து சொன்னவர் அந்த லீவு டேஸை மட்டும் கடைசியில் எடுத்து சொல்றாரு. இங்க பாருங்கப்பா, இந்த மாதிரி கர்த்தர் சொல்லியிருக்காரு, ஆறு நாள் வாரத்துல நீங்க வேலை பாருங்க, ஏழாவது நாள் வந்து வேலை பார்க்கக்கூடாது எக்காரணத்து கொண்டு, அன்னைக்கு வந்து நீங்க கடவுளை வணங்கிட்டு நீங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் மீறி யாராவது வேலைக்கு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, மோசோ இன்னொரு விஷயம் சொல்லிடுறாரு. என்ன அப்படின்னா கர்த்தர் வந்து ஒரு பரிசுத்த கூடாரம் ஒன்று கட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்க தான் பண்றீங்க, அதுக்கு தேவையான பணம், அந்த கட்டுறதுக்கான பணம், அதுக்கு தேவையான அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்க தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் சில ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. அதையும் மக்கள் எல்லாம் ஏத்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச எல்லா பரிசு பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இவர் வந்து ஒரு பரிசுத்த கூடாரத்தையும் அமைக்கிறாரு. அந்த கூடாரத்தை அமைச்சது மட்டும் இல்லாம அந்த கூடாரத்துல பூசாரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ஃபாதரை நியமிக்கிறாரு. அந்த ஃபாதர் பாத்தீங்க அப்படின்னா என்ன கலர் ட்ரெஸ் போடணும், எப்படி எல்லாம் நடந்துக்கணும், என்னெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு ரூல்ஸா போட்டிருந்திருக்காரு. அதை பத்தி ஃபுல் டீடைல் வந்து ஏற்கனவே உள்ள அதுல இருக்கு. ஸோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய இயேசு சொன்ன எல்லாத்தையுமே வந்து இப்ப மோசோ ஆல்மோஸ்ட் செஞ்சு முடிச்சிட்டாரு அந்த மக்களை வச்சு. ஸோ செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய மோசோ வந்து அங்க வந்து அந்த இதுக்குள்ள போகணும்ல, அந்த இதெல்லாம் சுத்தி பார்த்து முதல் நாள் சுத்தி பார்த்துறாரு. ரெண்டாவது நாள் அங்க போறப்ப பாத்தீங்கன்னா போக முடியல. அந்த இடத்த சுத்தி பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேகமா இருக்கு, கருமேகமா. இவருக்கு கண்ணு தெரிஞ்சாதானே இவரும் உள்ள போக முடியும். ஆனா அவருக்கு ஒரு துளி கூட கண்ணு தெரியல. எல்லாருமே மிரண்டு போய் நிக்கிறாங்க. நம்ம மோசோ முதற்கொண்டு வெளியே தான் நிக்கிறாரு. அந்த நேரத்துல கர்த்தர் அங்க உள்ள போய் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து இது பண்ணிடுறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மேகமூட்டம் விலகுது. விலகுன ஒன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய கர்த்தர் வந்து பர்மிஷன் கொடுத்துறாரு நம்ம இந்த இடத்த விட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மக்களும் வந்து அந்த நேரத்துல கிளம்புறாரு. அப்படி கிளம்புறப்ப பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து பகல்ல போகும்போது மேல மேகமூட்டம் வந்து நகர்ந்து அவங்க கூடயே வந்துகிட்டு இருக்கு, அதாவது நிழலா வந்துகிட்டு இருக்குது. ராத்திரி நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த மேகமூட்டம் ஃபுல்லா நெருப்பா மாறி இவங்களுக்கு மேலேயே டிராவல் பண்ணி அந்த வெளிச்சத்தை கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கு. இப்படியே இவங்க எல்லாருமே கானான் தேசம் அப்படிங்கிற ஒரு தேசத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அவர் அதோட நிப்பாட்டாரா பாத்தீங்கன்னா அங்க மக்கள் போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு பலிபீடத்தை ஏற்பாடு பண்ண சொல்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா இப்போ ஒரு பலிபீடம் ஏற்பாடு பண்ணிட்டா பலி கொடுக்கணும்ல, ஒண்ணு இல்ல ஆட்டுக்குட்டி இருக்குல்ல, அந்த ஆட்டுக்குட்டியை தான் பலி கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா இப்போ ஒருத்தனுடைய சொந்த ஆடு, அதுவும் வந்து மூத்த ஆடா இருக்கணுமா, அதாவது வந்து முதல் முதல்ல போட்ட அந்த மூத்த குட்டி இருக்கும்ல அதை தான் வந்து கொடுக்கணுமா, அது வெள்ளாடு கருப்பாடு எதுவா இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்துட்டு வந்து அதை வந்து வெட்டி அதோடைய ரத்தத்தை தனியா எடுத்து அது போக அதோடைய தோல், அதோடைய காலு, மண்டை, கொழுப்பு இதெல்லாம் தனித்தனியா பிரிச்சு எடுத்து அதை வந்து அவருடைய பலிபீடம் ஒன்று இருக்கும்ல அதுல நெருப்பை மூட்டி, அதாவது கட்டையை வச்சு நெருப்பை மூட்டி அதுல வந்து போட்டு எரிச்சிடணுமா. அப்படி எரிக்கக்கூடிய அந்த வாசனை வந்து கர்த்தருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. கர்த்தரை வணங்குறவங்க ரொம்ப வந்து சாதுவா இருப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் கர்த்தரே ரொம்ப சாதுவான மனிதர் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்திருக்கேன். ஆனா இங்க எல்லாமே தலைகளா இருக்கு, அதுதான் எனக்குமே புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கேட்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னா, கடவுளுக்கு எதற்காக பலி, கடவுளுக்கு எதுக்கு பணம், கடவுளுக்கு எதுக்கு நகை, கடவுளுக்கு எதுக்கு வந்து ஆடை ஆபரணங்கள் எல்லாமே எதுக்கு சொல்லுங்க? கடவுளுக்கு ஏதாவது தேவை இருக்குதா? நம்மளை படைச்சதே கடவுள் தான். நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் படைச்சது கடவுள் தான். நம்ம சாப்பிட்ற அரிசி ஆகட்டும், நம்ம போற ட்ரெஸ் இந்த பருத்தி ஆகட்டும், இல்லை நம்ம போற நகைகள் ஆகட்டும், நிறைய வந்து இன்னைக்கு கற்கள், அதாவது வந்து மாணிக்கம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி கற்கள் பயன்படுத்துறோம்ல, அந்த கற்களையும் இந்த பூமியில விளைய வைக்கக்கூடியவரே கடவுள் தான். அதெல்லாம் படைச்சதே கடவுள் தான். நம்மளை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சான விஷயத்தையும் படைச்சது கடவுள். அப்படி இருக்கிறப்ப அவருக்கு வந்து தேவை இருக்குமாங்கிறது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நீங்களே சொல்லுங்க மக்களே, ஒரு கடவுள்ங்கிறவருக்கு மனிதன் கிட்ட ஒரு தேவை இருக்குமா? ஏன் அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறவங்க எல்லா சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவங்க, அவங்களுக்கு எப்படி ஒரு தேவை இருக்குங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க புத்தகத்துல பாக்குற எல்லாமே உண்மையா இருந்துராது. அதே மாதிரி டிவியில பாக்குற நாடகமா இருக்கட்டும் படமா இருக்கட்டும் எல்லாமே உண்மையா இருக்காது. எல்லாமே ஃபிக்ஷன் கேரக்டர். அதாவது வந்துட்டு இப்படி இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு கற்பனையில எழுதப்பட்டதுதான் இது. இன்னைக்கு நான் சொல்றேன், சிவனாகட்டும் விஷ்ணுவாகட்டும் இல்ல கர்த்தராகட்டும் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கற்பனையில உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறவங்க வந்துட்டு கடவுளா தான் இருப்பாங்க, மனிதன் மனிதனா தான் இருப்பான். இதுல மனிதன் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் கடவுளுக்கு குடும்பத்தை வைக்கிறது என்ன, கடவுள் சண்டை போடுறது என்ன, கடவுளுக்கு குழந்தை பிறக்க வைக்கிறது என்ன, பாப்பா பயங்கரமா போயிருப்பானுங்க. ஏன் நம்மளுடைய இந்துக்கள் புராணத்திலே பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டு கடவுள் வந்துட்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கிறது, அப்புறம் சண்டை போடுறது. நல்லா யோசிச்சு பாருங்க, மனிதன் பண்ணக்கூடிய எல்லா தவறையுமே கடவுள் பண்ணதாக சொல்லியிருப்பான். ரீசன் என்ன அப்படின்னா இவன் தப்பிக்கணும்ல, அதனால கடவுள் மேல படிய போட்டுறது. ஐயோ கடவுளே இந்த தப்பெல்லாம் பண்ணிருக்காருப்பா, மனுஷன் தானப்பா, இதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காகவே இவன் கடவுள் மேல எல்லா பழியையும் போட்டு வைக்கிறானுங்க. சோ மக்களை நம்பாதீங்க, நம்பாதீங்க, தயவு செய்து நம்பாதீங்க. என்னைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கடவுள்களுக்கு எதுவுமே தேவையே கிடையாது. அவங்களுடைய ஒர்க்கை என்ன தெரியுமா, மனிதனை படைச்சாப்புல இல்லைன்னு சொல்லல, டே போய் வாழ்ந்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மனித இனத்தை படைச்சு அது போக விலங்குகள் எல்லாத்தையுமே படைச்சு ஒரு பூமியை உருவாக்கி அதுல வந்து மக்களை வந்து வாழ விட்டாங்க. பட் இவனுங்க என்ன பண்றானுங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் லெவல், அதாவது வந்து கடவுள் வந்து மனிதனுக்கு சிந்திக்கிற செயலாற்றல் திறனை கொடுத்தாரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதனுக்கு சிந்திக்கிற செயலாற்றலை கடவுள் கொடுத்தார் இல்லையா? ஏன் மிருகங்களுக்கு கொடுக்கல? இல்ல, மிருகங்களுக்கு என்ன தெரியும்? வேட்டையாடணும். அதுக்கு வந்து ஒரு வேட்டையாடணும், பசிச்சா வேட்டையாடி சாப்பிடணுங்கிறது தான் மிருகங்களுக்கு தெரியும். அதை மட்டும் தான் மிருகங்களுக்கு படைச்சாரு. பூச்சிகளுக்கும் அது மாதிரி தான், இதை மாதிரி எல்லாமே இருக்கு, தாவரங்கள் பூச்சிகள் எல்லாத்துலயுமே வந்துட்டு பசிச்சா சாப்பிடணும், மற்ற நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், இதுதான். ஆனா மனிதனுக்கு அப்படியா படைச்சாரு? இல்ல, மனிதனுக்கு வந்து நிறைய விஷயத்தை மாற்றி அமைச்சாரு. அவனுக்கு வந்து நடக்கிறது, நிக்கிறது, ஓடுறது எல்லாத்தையுமே கொடுத்தாரு. சொல்ல போனா அவனுக்கு ஒரு நல்ல உடல் அமைப்பையும் கொடுத்தாரு. அப்படி கொடுத்த கடவுளே நம்ம பசங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கடவுள் தான் நம்மள மாதிரி தான் இருப்பாரு, அதனால அவங்களுக்கு எல்லா சண்டைகளும் இருக்கும், நம்மளும் கடவுள் மாதிரி தான் இருக்கோம், நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற அகம்பாவத்துல இன்னைக்கு மனிதர்கள் நிறைய தவறு செய்யறாங்க. ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விளக்கு வச்சிருக்குது என்னன்னா, சாமியே பண்ணிருக்குல, சாமியே ரெண்டு பொண்டாட்டி கட்டி இருக்குது. கிருஷ்ணர் எல்லாம் பாவங்க உண்மையிலே அந்த மனுஷன் எத்தனையோ பொண்டாட்டி கூட இருந்தாலும் அவர் மிகப்பெரிய பிளே பாய் அப்படி இப்படின்னு சொல்லி விட்டு போயிட்டாருங்க. கடவுள் எதுக்குடா பிளே பாயா இருக்கணும்? முதல்ல வந்து கடவுளுக்கு எப்படா செக்ஸ் ஆசைங்கிற ஒரு ஆசை இருக்கும், ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஓகே மக்களே, இன்றைய காணொலி நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். இதை விட இன்னும் சூப்பரான டாபிக்கோட நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க. ஓகே, நாளை சந்திக்கலாம் மீண்டும். நன்றி.